ஒரு ஈ இருந்துச்சான். இது எங்கேயும் நான் சொல்லலை, இன்னைக்கு சொல்றேன். ஒரு ஈ இருந்துச்சான். அந்த ஈயினுடைய மம்மி அந்த ஈ கிட்ட சொல்லிச்சான், நீ எங்க வேணாலும் போ, இந்த பளபளன்னு ஒரு காகிதம் இருக்கும், அந்த காகிதத்துல மேல மட்டும் உட்காராத, ஏன்னா உங்க வாப்பா அப்படிதான் செத்து போனார், உங்க அப்பா இருக்கார்ல அவர் அதுலதான் செத்து போனாரு, நீ அங்க மட்டும் உட்காராத. இது இப்படியே பயந்துகிட்டே இருந்துருச்சு. அந்த பளபளப்பு காகித பக்கத்துல போவே இல்லை, அப்படியே இருந்திருக்குது. கொஞ்ச நாள் போக அம்மா போயிட்டு சேர்ந்துட்டாங்க. இதனுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே அந்த பளபளப்பு காகிதத்துல போய் உட்கார்றதும், அப்படி ஜால்ரா காட்டி அப்படி சால்ஜாப்பு பண்ணி அப்படி வர்றதுமா பயங்கர சாகசம் பண்றாங்க. இந்த ஈ பாக்குது, நம்மளை மட்டும் எங்க அம்மா சொல்லிட்டு செத்து போயிருச்சு போவாதன்னு. அவங்களுக்குலாம் அம்மா இல்லையா? அவங்க அம்மாலாம் சொல்லலையா? அவங்க மட்டும் விளையாடுறாங்க, நான் மட்டும் அங்க போகக்கூடாது எங்க அம்மா சொல்லிருச்சே. அது அப்படி இப்படி போய் அதை வர்றது, அந்த ஃப்ரெண்ட்ஸ் வர்றது அவ்வளவு ஜாலி அதுக்கு.